பயங்கரமான மிக்சடு எமோஷன்ஸ்.
ஹலோ, இன்றைக்கி நான் ஒரு பாட்டு பாட போகிறேன்.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியாத டைமில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நடந்தது.
நீங்கள் எல்லாம் இந்த பாட்டை நீங்கள் கேட்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன்.
அந்த டைமில் இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் சந்தித்த கிண்டல் கேலிகள், அதனால் நான் நினச்ச விஷயங்கள், இது எல்லாமே எனக்கு ஞாபகப்படுத்துகிற விதமாக திரும்பவும் ஒரு சில விஷயங்கள் நடந்தது வீட்டில்.
இதில் வந்து இந்த பாட்டில் உங்களுக்கு இந்த பாட்டை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் மெட்டு போட்டு கூட பாடலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. இங்கிலீஷு துரை,
அது என்னை ரொம்ப ஆக்சுவலி உண்மையிலே சொல்லணும்னா ரொம்ப தாக்கப்படுத்திடுச்சு.
இங்கிலீஷு துரை, வடக்கு பக்கம் கருப்பு பட்டணம்னு சொன்னால்
இந்த இடத்த விட்டு ஓடிடணும், ஆஸ் யூஷுவல் எப்பயுமே பண்ணுற மாதிரி இந்த இடத்துலேருந்து ஓடிடணும், இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் இருந்தேன். அதுக்கப்புறமா முதல் தடவையாக என்னை கிண்டல் கேலி பண்ணுறவங்கள எதிர்த்து பேசணும், இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணணும்.
வண்ணாரப்பேட்டை, ராயபுரம், கொருக்குப்பேட்டை, இதில் வீராக்குட்டி தெரு, திலகமடா, அத்தன் ரோடு, சோலையப்பன் தெரு, ரோவு, இதில் எல்லாம் குத்து சண்டை வீரர்களாம்.
உங்களை கிண்டல் பண்ணுறாங்களா, உங்களை தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து காமெண்ட் பண்ணுறாங்களா, அந்த இடத்துல நீங்கள் ஏன் பயந்து போகணும், அதை நீங்கள் எதிர்த்து பேசணும் அப்படின்னு நாம் ஏன் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால எனக்குள்ள இருந்த நிறைய விஷயங்களை நான் உடைச்சு, ஓகே இதுதான் நான் பண்ண போகிறேன், இந்த இடத்துல நான் வந்து யார் என்ன பேசினாலும் சரி, எனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா எனக்கு சரி, எனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அது எனக்கு தப்புன்றதை என் மூஞ்சி கூட நான் சொல்ல போகிறேன் அப்படின்றத நான் முடிவு பண்ணேன்.
அவங்க பாஷையில் கெட்ட வார்த்தை அதிகமடா, இதனால் எங்களுக்கு ஒரு லேபிளடா,
அதுக்கப்புறம் ஒரு வீக்கெண்ட் ஷோவில் யார் வந்துட்டு வீக் கண்டஸ்டன்ட்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களோ அவங்களே இந்த வெற்றிக்கு தடையாக இருக்கிறவங்க இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
எங்களுக்கு லேபிளடா. ஆனால் நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு அப்போ தோணுச்சு, ஓகே நம்ம ஏதோ ஒரு வகையில் இந்த ஷோக்கு முன்னாடி வேற, இந்த ஷோக்குள்ளே வந்து நம்ம வேற ஒரு பர்சனாலிட்டியாக மாறுறோம், அதுவும் நல்ல விதமாக இன்னும் ஸ்ட்ராங்கராக இன்னும் தைரியமான ஒரு ஆளாக மாறுறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சது.
வந்தா வாழ வைப்போம், வாழ்க்கையில் கூட இருப்போம், வரவும் செலவும் வாழ்க்கை தானே, வாங்க இது எங்க லேபிலே. வந்தா வாழ வைப்போம், வாழ்க்கையில கூட இருப்போம், வரவும் செலவும் வாழ்க்கை தானே, வாங்க இது எங்க லேபிலே.
இதுக்கு முன்னாடி வந்து வந்த ரச்சனா வேற, இப்போ வெளியில போக போகிற ரச்சனா வேற. மொத்தமாக ஃபேமிலியில் அவங்க வந்துட்டு நீ இப்படி இதெல்லாம் நல்லா இருக்கு, நீ எதையும் மாற்றிக்க வேணாம்னு சொன்ன உடனே எனக்கு ட்ராஃபியே ஜெயிச்ச மாதிரியான ஒரு சந்தோஷம்.
செத்தா கூத்தடிப்போம், செத்தா கூத்தடிப்போம், கூட இருந்து துயர் துடைப்போம்.
வீக்காக வந்த அர்ச்சனா ஸ்ட்ராங்காக வெளியில போகிறேன் அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருக்கிறேன்.
உறவு உங்களுக்கு இழப்பு எங்களுக்கு, உலக உண்மை இது தாங்க எங்க லேபிலே, இது எங்க லேபிலே.
அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா மக்களுக்கும் ரொம்ப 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 thanks. And இதுதான் என்னோட Bigg Boss season 7 உடைய story. ரொம்ப supportive. Thank you so much.
நட்பு என்றால் உயிர் கொடுப்போம், நடந்து விட்டால் சேர்ந்திருப்போம்.
ஸோ எஸ் மக்களே, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் வந்து டான்ஸர், கொரியோகிராஃபர், டான்ஸர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
நட்பு என்றால் உயிர் கொடுப்போம், நடந்து விட்டால் சேர்ந்திருப்போம்.
அண்ட் நான் வந்து இந்த வீட்டில் வந்து எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா, ஜாலியாக எங்கே பேசணுமோ அங்கே மட்டும் பேசணும், என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும்.
வழக்கென்றால் வழக்கென்றால் வாடமாட்டோம், வயது வரை துணையே.
அப்புறம் எப்பவுமே ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு உண்மையாக இருக்கணும். யார்கிட்ட வந்து ஐ மீன் இந்த வீட்டுக்குள்ளே யார்கிட்ட நம்மளால் கனெக்ட் பண்ண முடியுதோ அவங்ககிட்ட உண்மையாக இருக்கணுன்ற மாதிரி நினப்பேன். எனக்கு வவீனா வந்துட்டு வெளில நல்லாவே தெரியும்.
வழக்கு என்றால் வாடமாட்டோம், வயது துணையே.
நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், அவங்க வந்திருந்தாங்க.
இது எங்க லேபிலே, இது எங்க லேபிலே, இது எங்க லேபிலே.
ஸோ அவங்க வந்து பேசும்போதே உங்களுக்கு வந்து எதுவுமே நீங்களும் கண்ட்ரோல் பண்ணுறது, நீங்களும் பண்ணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எஸ், ஸோ அவங்க கஷ்டப்படுறது என்னால் பார்க்க முடியல.
காதல் செய்து கலகம் வந்தால், காதல் செய்து கலகம் வந்தால் கத்தி குத்து அஞ்ச மாட்டோம், கத்தி குத்து அஞ்ச மாட்டோம்.
ஸோ அதனால தான் இந்த கேம்லேயும் வந்து சில நேரம் வந்து ஏதாச்சும் ஒரு தப்பான பிளேயர் வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு ஒரு ஃபியர் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் நிறைய பேசணும், நிறைய உட்காந்து இல்லை நம்ம இதை பற்றி நம்ம இங்கே பேச வேணாம், நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம், கேம் விளாடலாம் அப்படின்னு இந்த மாதிரி சில மூட் வந்து எனக்கு டிஸ்டர்பிங்காக இருக்கும்போது, ஓகே நம்ம வந்து தப்பாக போயிடுமோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்போது நான் கொஞ்சம் பேசினேன், அவங்கக்கிட்ட அட்வைஸ் பண்ணினேன்.
சேர்த்து வைக்க துடித்து விடுவோம், சேர்த்து வைக்க துடித்து விடுவோம். காதல் எங்கள் வேதம், காதல் எங்கள் வேதம். இது எங்க லேபிளே, இது எங்கள் லேபிளே, இது எங்கள் லேபிளே.
But I only started giving அதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து
குட்ட நெட்ட கருப்பு வெள்ளை உருவ நாங்க வெறுப்பதில்லை. குட்ட நெட்ட கருப்பு வெள்ளை உருவம் நாங்க வெறுப்பதில்லை. உள்ள நேர்மை எங்கள் காமம், உள்ள நேர்மை எங்கள் காமம்.
கிடையாது.
வேதம் எங்களுக்கு இதுவே, இதுதான் எங்க லேபிலே, எங்க லேபிலே, எங்க லேபிலே.
டேலண்ட்டும் கிடையாது, கண்டென்ட் கிடையாது. என்னை ஃபைனல்ஸில் சுவிட்ச் அவுட் பண்ணேன். அதுக்கப்புறம் கேம் அஃபெக்ட் ஆகுதுன்னு தெரிய வரும்போது
சிரிப்பு ஒன்றே வேண்டுமென்போம், சிரிப்பு ஒன்றே வேண்டுமென்போம்.
அதை சார்ட் அவுட் பண்ணணும்னு கேம் ஆட ஆரம்பித்தோம். அப்புறம்
காசு பணம் அலங்காரம் தள்ளி வைப்போம். சிரிப்பு ஒன்றே வேண்டுமென்போம், காசு பணம் அலங்காரம் தள்ளி வைப்போம்.
அதுக்கப்புறம் திருப்பியும் பேக் டு ஃபார்ம் தான்.
மனித நேயம் மதமே, மனித நேயம் மதமே.
எனக்கு சண்டை போட வராது. வாய்ஸ் அவுட் பண்ணுற இடத்துல தான் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கேன். ஒருத்தவங்க மேலே உண்மையான ஒரு அக்கறை இருந்தால் அவங்கள வந்து
இது எங்க லேபிலே, இது எங்க லேபிலே, இது எங்க லேபிலே.
போய் சொல்கிறது வந்து என்னால் ஸ்டாப் பண்ண முடியல, பண்ணேன்.
தன்னான தானனே தானனா நானே, தன்னான தானனே தானனா நானே.
அது எஃபெக்ட் ஆகுதுன்னு தெரியும் போதும் ஸ்டாப் பண்ணேன். ஸோ எஸ், இதுதான் என்னோட கேம். ஃபன்னாக ஜாலியாக, கான்ஃப்ளிக்ட்னா கான்ஃப்ளிக்ட்டு, ஃபன்னுனா ஃபன்னு, என்டர்டெயின்மெண்ட்னா என்டர்டெயின்மெண்ட்.
இதுதான் எங்கள் பாட்டு.
இப்படி தான் நான் கேம் ஆடணும்னு நினச்சேன், நான் ஆடி இருக்கேன்.
அதுக்கப்புறம் என்ன நிறைய விஷயங்கள் இந்த பாரு,
So I'm happy that I'm one of the top 5 ஃபைனலிஸ்ட்ன்றது I'm very very happy.
தா மலை அப்படின்லாம் பாட்டெலாம் இருக்குது.
நான் வந்த கனவு வந்து நிறைவேற்றிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் சொல்லணும் அதுக்கப்புறம்.
நிறைய பாட்டெலாம் நான் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாடலாமா?
Thank you.
அதுதான் எங்களுக்கு எங்கள் ஊர் பாட்டெலாம் இருக்கும்.
மற்றும் ஜி ஸ்கொயர் வழங்கும்
தன்னனா தோப்புக்குள்ளே தயிர் விற்கிற பொம்பளை, உன் தயிர் போனால் மயிர் போச்சு கிட்ட வாடி பொம்பளை.
மற்றும்
தொம் ததனா தோம் ததனா தோண்டி முக்கால்லாம் அடிங்கோத்தா பணங்கள் படி முக்கால்லாம். இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது.
associate flavoured
இது எங்கள் கலாச்சாரம். எங்களுக்கு வந்து காலைல எழுந்து நம்ம போன முன்னால் அங்கே வெளியில் வந்தால் ஒரு சின்ன புறா கூட்டுக்குள்ளே 10 குடும்பம் இருக்கும்.
mutual textiles. புது ஆயுதத்தை அறிமுகப்படுத்தலாம் இருக்கேன்.
வெளியில் வந்தவன் என்னடா சாப்பிட்டியா, குடல எடுத்து கொட்டிக்கினியா, இப்படி தான் நாங்கள் கேட்போம்.
இந்தியா பகிரங்கமா ஒத்துக்கணும்.
இது எங்கள் கலாச்சாரம்.
அவர் உயிரை காப்பாத்துறதுக்கு இந்த ஒரு வழிதான்
எங்கள் கலாச்சாரத்துக்குள்ளே அவங்கள வர முடியும். இங்கெல்லாம் ஒருத்தன் வந்து எதனா ஆச்சுன்னா அப்படி அந்த வேடிக்கைலாம் பார்க்க மாட்டோம். இது எங்கள் கலாச்சாரம்.
உங்க கமாண்டர்ஸை காப்பாத்துற ரெஸ்பான்சிபிலிட்டி எப்பவுமே என்கிட்டயே கொடுக்குறாங்க.
நீதிபதிகள், என்ன மருத்துவர்கள்,
இந்தியாவை தலைகுனிய விட்டுற மாட்டேன் sir.
அவங்க கூட அவங்களுக்கு இங்கே எங்கள் பகுதியில் இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் தான்.
Commander Leslie Prasad sir, Tamil.
அதுதான். அதனால் வெரி குட். இந்த பாட்டை வச்சு இந்த பொங்கல் வாழ்த்துக்கள். நாளைக்கு நான் வந்து வெளியூருக்கு போகிறேன். வெளியூர்னால் ரொம்ப தூரம் இல்லை, வந்துடுவேன். இதான் உங்கள் பொங்கல் வாழ்த்துக்கள். காலை வணக்கம், மாலை, ஆமாம், மாலை வணக்கம், காலை வணக்கம், நல்வாழ்த்துக்கள். இந்த பாட்டு யார் வேணால் மெட்டு போட்டு பாடலாம். No copyright tax. ஓகேவா?